பாஜக வெற்றிக்காக வாக்கு திருட்டில் ஈடுபட்டதை கண்டித்து டெல்லியில் தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற ராகுல்காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் கைது செய்யப்பட்டனர். மகாராஷ்டிரா, ஹரியானா, கர்நாடகா ஆகிய மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் போலி வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் இணைத்து தில்லுமுல்லு செய்ததை கண்டித்தும், பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியதை கண்டித்தும் டெல்லியில் நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து தேர்தல் ஆணையம் நோக்கி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் பேரணியாக சென்றனர். ராகுல்காந்தி தலைமையில் நடந்த இந்த பேரணியில் திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட இருபத்தைந்து கட்சிகளின் எம்பிக்கள் பங்கேற்றனர். கனிமொழி, டி ஆர் பாலு, திருச்சி சிவா, செல்வ கணபதி, தமிழச்சி தங்கபாண்டியன், ஜோதிமணி உள்ளிட்ட தமிழக எம்பிக்களும் வாக்கு திருட்டு என்ற வாசகம் அடங்கிய பதாகைகளை ஏந்தி சென்றனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனை கண்டித்து பிரியங்கா காந்தி உள்ளிட்ட எம்பிக்கள் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட எம்பிக்கள் காவல்துறை தடுப்புகளை தாண்டி குதித்து தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணி செல்ல முயன்றதால் பரபரப்பு நிலவியது.
चोर है, चोर है भाई, चोर। इलेक्शन कमीशन चोर है। BJP मुर्दाबाद, नरेंद्र मोदी मुर्दाबाद।
அதைத் தொடர்ந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ், கனிமொழி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்களை காவல்துறையினர் கைது செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட எம்பிக்களை பேருந்தில் ஏற்றி அருகே உள்ள மண்டபத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். நாட்டு மக்கள் முன்பு ஓட்டு திருட்டின் உண்மை வெளிப்பட்டிருப்பதாகவும், இதுகுறித்து ஒன்றிய அரசு இதுவரை வாய் திறக்கவில்லை என்றும், இது வெறும் அரசியல் போராட்டம் அல்ல, அரசியல் அமைப்பை காக்கும் போராட்டம் என்று தெரிவித்த ராகுல் காந்தி, ஒருவருக்கு ஒரு ஓட்டு என்ற அடிப்படை தன்மையை உறுதி செய்வதற்கான போராட்டம் என்று தெரிவித்தார்.
एक्चुअली बात नहीं कर सकते हैं, रियलिटी ये है, क्योंकि सच्चाई देश के सामने है। और ये जो लड़ाई है ये राजनीतिक नहीं है, ये कॉन्स्टिट्यूशन की लड़ाई है, कॉन्स्टिट्यूशन को बचाने की लड़ाई है, वन मैन वन वोट की लड़ाई है। इसीलिए हमें साफ प्योर वोटर लिस्ट चाहिए। वो एक्चुअली बात नहीं कर सकते हैं, रियलिटी ये है, क्योंकि सच्चाई देश के सामने है। और ये जो लड़ाई है ये राजनीतिक नहीं है, ये कॉन्स्टिट्यूशन की लड़ाई है, कॉन्स्टिट्यूशन को बचाने की लड़ाई है, वन मैन वन वोट की लड़ाई है। इसीलिए हमें साफ प्योर वोटर लिस्ट चाहिए।